அனைவருக்கும் வணக்கம். ஜெயஸ்ரீ நாட்டியாலயா அன்போடு வரவேற்கின்றது. திருச்சிற்றம்பலம். நம சிவாய. ஞானமும் கல்வியும் நம சிவாய. நன்னறி விச்சையும் நம சிவாய. ஞானமின்றே துமே நம சிவாய. நன்னெறி காட்டுமே நம சிவாய. நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். ஜெயஸ்ரீ நாட்டியாலயா அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் நலம் தரும் முத்திரைகள், இக்ஷி முத்ரா. முத்திரையின் பேர் இக்ஷி முத்ரா. அதனுடைய செய்முறையும் பலன்களையும் பார்ப்போம். பாருங்கள், செய்முறைக்கு செல்வோம். கைகளை இப்படி வைத்துக் கொள்ளுங்கள். கைகளை இந்த சுண்டு விரலின் இந்த கடைசி ரேகையில் தொடுமாறு வைத்துக்கொண்டு கைகளை மூடி, இவ்வளவுதான். மிகவும் எளிமையான முத்திரை. பலன்கள் மிகவும் பெரிது. இதனுடைய பலன் நம் மனதில் ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை போக்குகின்றது, மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது, எதிர்மறை எண்ணத்தை நீக்குகின்றது, பயம், துக்கம், தேவையற்ற எண்ணம் இவற்றை போக்கக்கூடிய அற்புதமான முத்திரை. டென்ஷன் குறைகின்றது, மகிழ்ச்சி தரக்கூடிய அற்புத முத்திரை. 45 நிமிடம் செய்தால் ஒவ்வொரு முத்திரையினுடைய பலனை முழுமையாக நாம் பெற்று நலம் பெற முடியும். நலம் பெற்றவுடன் முத்திரை செய்வதை விடுத்து அடுத்த முத்திரைக்கு செல்லலாம். உபாதைகள் என்னவோ அதற்குரிய முத்திரையை வைத்து உபாதை நீங்கியவுடன் நிறுத்திவிடலாம் முத்திரை செய்வதை. அதுவரை முத்திரையை செய்தல் வேண்டும். ஒவ்வொருவருக்கும் எந்த விதமான உபாதை இருந்தாலும் அதற்குரிய முத்திரையை தேர்வு செய்து சரியானபடி சரியான நிலையில் அமர்ந்து உள்மனதில் எழக்கூடிய அந்த சக்தியை நினைத்து செய்தோமானால் முழு பலனை பெற்று நாம் நலம் பெற முடியும். மனதில் எழக்கூடிய தேவையற்ற பயத்தையும் துக்கத்தையும் தவிர்த்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான முத்திரை இக்ஷி முத்திரை. அனைவரும் செய்து முழு பலனை பெற்று நலமுடன் வாழ நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
எங்கள் நாட்டியாலயாவில் தையல், இசை, நடனம், வாய்ப்பாட்டு, வயலின் அனைத்தும் பயிற்சி கொடுத்து வருகின்றோம். அனைத்து வயதினருக்கும் பயிற்சி உண்டு. வயதானவர்கள் யோசித்து கொண்டிருப்பார்கள் சில நேரம். அவர்களுடைய ஆசையையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். எங்கள் நாட்டியாலயாவில் சிறந்த முறையில் மகிழ்வுடன் பயிற்சியை எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு பலனை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்புக்கு எங்களுடைய தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். விவரம் கேட்டு பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த தொடர்பு எண்ணை, கைபேசி எண்ணை நாங்கள் ஸ்கிரீனில் காண்பித்துள்ளோம். அதை பார்த்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.